வணக்கம். திருச்சியில் பழைய பட்டுப்புடவை வாங்கக்கூடிய நிறுவனம் சின்னக்கடை வீதி மலைவாசல் அருகில் இந்த நிறுவனம் இருக்குது. இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக செயல்படக்கூடிய நிறுவனம். இது வந்து மொத்த கொள்முதல் நிறுவனம், வியாபாரிகள்கிட்ட வாங்கக்கூடிய நிறுவனம். அதிகமாக வந்து இங்கே வந்து வியாபாரிகள், மொத்த கொள்முதல், மொத்த விற்பனையாளர் இங்கே தான் வந்து கொடுப்பாங்க. இது வந்து பழைய பட்டு புடவைக்கு மொத்த கொள்முதல் இடமா திருச்சியில் இயங்கிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஜரிகை தரம், அதே மாதிரி பட்டு தரத்தை பொறுத்து விலை நிர்ணயம், உடனடி பணமாக கொடுக்குறாங்க. நல்ல ஒரு விலைக்கு வாங்கக்கூடிய நிறுவனம். ஒரு முறை வந்து நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். திருச்சி சின்னக்கடை வீதி ஐசிஐசிஐ பேங்க் எதிர்புறம் உள்ளது காஞ்சிபுரம் பட்டு சென்டர், காஞ்சி பட்டு சென்டர். இது வந்து நேரடி கொள்முதல் நிலையம். நன்றி, வணக்கம். இது கடை வந்து காலை ஒம்பது மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய கடை. இது வந்து உங்களுக்கு நல்ல விலைக்கு பணம் உடனே கொடுத்து வாங்கக்கூடிய நிறுவனம் காஞ்சி பட்டு சென்டர் திருச்சி. இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு மேலே விவரம் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.